பரம்பொருள் யோகிராம் சுரத்குமாருடைய பரம கருணையால் இப்போ கனடாவில் கோயில் பண்ணிக்கிட்டு இருப்ப பூஜை செய்து கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய வணக்கத்துக்குரிய பகவானால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர், அவரை வச்சு தான் கும்பாபிஷேகம் பண்ணணும்னு சொல்லி டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் மூலமாக பெரிய பணியை செய்தார். அது வாழ்க்கையில் பார்க்குறவங்கெல்லாம் கேட்குறாங்க, அப்பா இப்படி ஒரு சின்ன வயசில் இவ்வளவு அற்புதமாக பண்ணுகிறாங்களே அப்படின்னு சொல்லி எல் எல்லா இடமும் வெளிநாட்டில் உள்ளவங்களும் இப்போ நமக்கு எவ்வ ரொம்ப சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க, அவங்க எல்லாரும் கேட்குறாங்க. நாங்கள் என்னென்ன இந்த வீடியோஸ் போடுவோம் வீடியோஸ் போடுவோம் கும்பாபிஷேக வீடியோ. அப்போ அதை பார்த்துட்டு சாமியை பார்க்கணும் பார்க்கணும்னு சொல்லி நீங்கள் ராமேஸ்வரத்துக்கு போகிறீங்க, அங்கே ஒரு பதிமூணு சென்ட் காயத்ரி விட்டல் பறவை, அவங்க மகாராஷ்டிராக்காரங்க, அவங்க குடும்பம் அங்கே பூஜாரிகள் எல்லாமே அவங்க அவங்க பதிமூணு சென்று சாமிக்கு கோயில் கட்டி இதை மாதிரி கும்பாபிஷேகம் பண்ணி சுவாமி தான் வந்து நடத்தி தரணும். ஏன்னா அந்த அந்த பொண்ணு ரொம்ப பக்தி, காயத்ரி விட்டல் பறவை. அவருடைய கணவன் சுதர்சன கோகுலே, எல்லாம் நார்த் இந்தியன்ஸ் தான். அவங்களுக்கு சாமி முதல்ல பொண்ணு இங்கே ராமகிருஷ்ணா மிஷனில் படித்தாங்க, அந்த பொண்ணும் படித்தாங்க காயத்ரி. ரெண்டு பேரும் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது இவா சாமி படத்தை கொண்டு காட்டுவாள். காட்டும் போதெல்லாம் இங்கே உன் தாத்தாவை நீ வச்சுக்க, என்கிட்ட காட்டாத அப்படின்னு சொல்லி சாமி புரியுதா? ஆமாம். அப்போ உங்கள் தாத்தாவை நீ வச்சுக்க, எனக்கு வேண்டான்னா. இப்போ அவள் பெரிய பக்தி ஆகிட்டான் காயத்ரி. அவங்களுக்கு தான் அங்கே சொத்து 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 எல்லாம் இருக்குது. நீ சாமி கனடாவில் இருந்தாலும் சரி தான், அமெரிக்காவில் இருந்தாலும் சரி தான், வந்து எவ்வளோ நாள் குறிப்பிச்சு நீங்கள் கும்பாபிஷேகத்தை நடத்தி தரணும். எனக்கு கட்டுமான பணிகள் இப்போ பர்மிஷனில் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது நம்ம கோயிலுக்கு எழுதி கொடுக்குறாங்க பதிமூணு சென்ட் ராமேஸ்வரத்தில் சுவாமி வந்து நடத்தி தரணும். ஜி ஆ அன்பார்ந்த புண்ணியாத்மாக்களே, அப்படிப்பட்ட அந்த சுவாமி நமக்கு கிடச்சிருக்கு. இன்றைக்கி வந்திருக்காங்கன்னா அது பெரிய பாக்கியம். ராமேஸ்வரத்தில் போய் பூஜை பண்ணிக்கிட்டு இங்கே வந்திருக்காங்க. சாதாரண விஷயம் இல்லை. இன்டர்லிங்க் கனெக்டட். சுவாமி சொல்லுவார், this bug the all cosmic world is in my hand, sun moon the planets are in my hand, I will change the entire world அப்படின்னுக்கார் பகவான். அப்படிப்பட்ட பெருமான் மேலே அதிதீவிரமான பக்தி. இங்கே ஊருக்கு வந்துட்டாங்கன்னா வந்துடுவாங்க, வந்து பூஜை பண்ணி அந்த பாக்கியத்தை கொடுக்க கொடுக்கறதுக்கு சாமி நம்ம குருக்களும் நம்ம நம்பூரியும் அதுக்கு கூட இருந்து இது ஒத்துழைப்பு பண்ணுறாரு. இதனால் அப்படிப்பட்ட ஒரு அவர்களுடைய ரெண்டு குழந்தைகள், அவங்களுக்கு பகவான் கூடவே இருந்து வழியும் ஒளியுமாக இருந்து ஃபர்தர் ஸ்டடினால்தான் தான் regarding the marriage Bhagavan's presence is needed always with him and his family.
It is a special prayer for Swamiji Maharaj. நாங்களாம் அவரை க- இந்த தெய்வமாக தான் பாவார் வாராருன்னொடனே early morning four O clock செல் செல்வகுமாரும் கண்ணனும் உடனே போயிட்டாங்க. அதே போல் அவரை வழி அனுப்புவதட்டும் நமக்கு அந்த வேலை பெரிய வேலை இருக்குது. அதனால் எல்லா நமக்கு ராமேஸ்வரத்தில் அது அ- அடுத்தாப்புல சுவாமி ஒரு செட்டியார் is going to purchase a land at Kashi, Rishikesh, Haridwar, அஹ், எல்லா வடநாட்டிலையும் சுவாமிக்கு கோயில் கட்டணும் அப்படின்னு சொல்லி அவர் முன் வந்துட்டார். அதுக்கு நான் பண்ணுறேன், எவ்வளோ என்ன எவ்வளோ நிலம் வேணும்னாலும் I will purchase for that purpose அப்படின்னு சொல்லி இப்போ ராமேஸ்வரத்தில் வரும். அது இப்போ பர்மிஷனுக்கு போட்டிருக்காங்க. After getting the permission we will construct the temple. Bhagavan Swamiji Maharaj வந்து அஹ், சாமி ரெண்டு வார்த்தை மலையாளத்தில் சொல்.
Yogi Ramsuratkumar Yogi Ram Surat Kumara Yogi Ram Surat Kumara Jaya Gururaya.
Kumara Yogi Ram Yogi Ram Jaya Guru Raya.
அவ்வளோதான் சொல்கிறதுக்கு, வேறு என்னமா சொல்கிறது? ஒன்றுமே சொல்கிறது இந்த நாமந்தான் சொல்கிறது, அவ்வளோதான்.
பெரிய பாக்கியத்தை கொடுத்தது சுவாமி. அதான் ஒன்றும் பரையா. சரி, இந்த நாமந்தான் பெருசு அப்படிங்கிறார் அது சாமிஜி. என்னென்னா நாமத்தை தவிர வேறு கதியே கிடையாது. அதனால் எல்லாரும் அவங்க உணர்ந்தது, நீங்கள் பார்த்திபன் இந்த வீடியோவில் சொல்லியிருக்காரு, அது சாமியை பற்றி அவங்கள பற்றி சொல்லியிருக்காரு. ஆனால் என்ன சொல்கிறாங்க, சாமிக்கு நாமத்தை சொல்லுங்கள், அதுதான் மெசேஜ் டு the world. ஏன்னா எல்லா யோ- உலகத்துக்கும் யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார் ஜெயகுருராய நாமத்தை சொல்லணும். ஜெய் யோகிராம் சுரத்குமார் மகாராஜுக்கு. காயத்ரி லைனில் இருக்காங்க. காயத்ரி கேட்டியா?